Hello, praise the Lord. என் அன்பு சொந்தங்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே மனமார வாழ்த்துவதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று. உங்களுக்குள் இருக்கிற விசுவாசம் அதிக விலையேற பெற்றது என்று உங்களுக்கு தெரியுமா? சிலர் சொல்லுகிறார்கள், எனக்கு கொஞ்சம்தான் விசுவாசம் இருக்கிறது, எங்கள் பாஸ்டரை போல, எங்கள் அம்மாவை போல, என் மனைவியை போல என்னால் விசுவாசிக்க முடியவில்லை என்று சொல்லுகிறீர்கள் தானே? அப்படி அல்ல. உங்களுக்கு தேவையான விசுவாசத்தை இறைவன் உங்களுக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, அவனவன் பகிர்ந்தளிக்கப்பட்ட விசுவாச அளவின்படியே எண்ணக்கடவன் என்று. இன்று நான் உங்களுக்கு மூன்று விஷயத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசம் கப்பலை போன்றது. அதை நீங்கள் கவனமாய் பார்த்தால் உங்களை அக்கரை சேர்க்கும். உங்களுக்குள் இருக்கிற விசுவாசம் கேடயத்தை போன்றது. அதை கரத்தில் பிடித்தால் உங்கள் பிராணனை காப்பாற்றும். உங்களுக்குள் இருக்கிற விசுவாசம் பொன்னை போன்றது. அதை புடமிட்டால் உங்களை செல்வந்தர்களாய் மாற்றும். உங்களுக்குள் இருக்கின்ற விசுவாசத்தை கொண்டு நீங்கள் செல்வந்தர்களாய் மாற முடியும். பிசாசின் போராட்டத்தை ஜெயிக்க முடியும். வாழ்க்கை பயணத்திலே தோல்வியை காணாமல் நித்திய ஜீவன் அடைய முடியும். பிசாசின் போராட்டங்களை எளிமையாய் ஜெயிக்க முடியும். ஆதலால் என் அன்பு சொந்தங்களே, உங்களுக்குள் இருக்கின்ற விசுவாசம் மகா மேன்மையானது. அந்த விசுவாசத்தோட உலகத்தை ஜெயித்து ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ உங்களை மனமார வாழ்த்துகிறேன். God bless you.